என்ன நார்மலா புட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. பாப்போம் அவிஞ்சிட்டா அவியலையா என்ன கதியா வெள்ளம்.
இதுக்குள்ள விட்டு தான் குழாய்க்க போறோம்.
பாப்போம் இருக்கா நீங்க உழை.
அப்புறம் என்ன கூட்டிக்கொண்டு போனீங்க, பிடிக்கல பே. சரி, சக்தியும் ஒருக்கா சாப்பிட்டு பார்க்கணும்.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி.
நான் ஒரு கேஜி.
இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட்.
இது எஸ்கே தமிழ் வேர்ல்ட்.
நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், மீண்டும் ஒரு சமையல் காணொளி தான் பார்க்க போகிறோம். அது நாங்கள் ம வழமையாக மத்தியானம் தான் சமைக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு
பின்னேரம் சமைக்க போறோம், இரவு உணவு தான்.
இந்த இரவு உணவு பார்க்க போகிறோம். அது கொஞ்சம் வித்தியாசம். நாங்கள் நாங்கள் இது வரைக்கும் செய்து பார்த்ததில்லை. இன்றைக்கு தான்
அண்டை வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, அதுதான் செய்ய போறோம்.
இது முதல் முதல் இது இப்போ தான் செய்ய போகிறோம் அந்த சாப்பாடு.
என்னண்டா ராசவள்ளி கிழங்குல புட்டு தான் செய்ய போறோம்.
ம்
எப்படி செய்யறேன்னு இந்த வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அதுக்கு முதல்ல யாராவது உங்களோட சேனலை புதுசா வந்திருந்தா
சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். இன்றைக்கு இனிப்பு சாப்பாடு இனிப்பாக இருக்க போகுது. வா
வாங்க. சரி, நாங்க இப்ப ராசவள்ளி கிழங்க அவிய வச்சு
சுட்டு போட்டு நல்ல சுடு.
அவிய வச்சுட்டோம். சரியோ, ராசவள்ளி கிழங்குக்கு ஒன்றும் இப்ப போட தேவையில்ல.
ஆ
தண்ணியை விட்டு வடிவா வெட்டிட்டு தண்ணியை விட்டுட்டு அவிய வச்சிருக்கிறோம். அதான் அவியட்டும். சக்திங்கால தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறா.
முதல் வீடியோவிலே ஒரு ஆள் போட்டார சத்தியை கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி.
என்னென்ன ஓ, யாரோ ஒரு ஆள் சக்தி நினைச்சு சரியா கவலைப்படுறீங்க.
அதே மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க தான் என்ன.
நான் செல்ஃபிஷா உங்களை கொடுமைப்படுத்துறேனா?
ஆ ம்
அதான் நான் நானே இந்த முறை அடுப்பு மூட்டினேன்.
ராசவள்ளி கிழங்கு என்ன என்ன செய்ய போறீங்க?
ராசவள்ளிக்கிழங்கு புட்டு
புட்டு. அதால கட்டாயம் கேஜியா புட்டுன்னு சொன்னாலே கட்டாயம் தேங்காய் பூ போடுறதுதான் கேஜியாக்கு வழக்கம். என்ன
அது போட்டாதான் புட்டு ஒரு டேஸ்டா இருக்கும். சக்திக்கு முந்தி தேங்காய் பூ போட்டா பிடிக்காது, இப்ப பிடிக்கும். என்ன
டேஸ்டா இருந்தா சாப்பிடுவேன். ஏன்னா தேங்காய் பூ தேவை இல்லையன்றது இல்லை. டேஸ்டா
சக்தின்னு அம்மா சொல்றவா அவரை பிடிக்காது தேங்காய் பூ போட்டா.
டேஸ்டா இருந்தா சாப்பிடுவேன். கேஜியா புகைக்குள்ள இருக்கா அடுப்பு நான் மூட்டி இருந்தா அப்படியே ஜோதியா எரியும்.
ஜெகஜோதியா
ம்
வேங்களே
கேஜியா அடுப்பு மூட்ட தெரியா கேஜியாக்கு என்னதான் சமையல் செய்கிறாவோ தெரியல.
சக்திக்கு தான் அதுகள் தெரியும் உண்மைதான்.
ம்
ஏன்னா அடுப்பு மூட்ட தெரியாதுதான். எனக்கு வீட்டையும் அம்மா தான் மூட்டி விடுறவா, இங்கேயும் மாமி தான் மூட்டி விடுறவா. அதால எனக்கு அடுப்பு மூட்டுறதுல கொஞ்சம் பிரச்சனை தான். வா
ஹோஸ் ஆ பாத்தீங்களா, ஹோஸ் முடிக்கவும் இப்போ ஓ கேஜியா என்னாச்சு கையை காட்டுங்க அப்படி கேட்க வேணும்.
காத்து தம்பிக்கு காத்தடிக்கிறதால கொஞ்சம் பரவாயில்லை,
இப்ப நேரம் பின்னேரம் வந்ததாலேயும் கொஞ்சம் பரவாயில்ல.
வெயில் இல்லாம இருக்குது உண்மையாதான்.
ம்
இப்ப நாங்கள் இன்றைக்கு இப்ப செய்யற சாப்பாடு சரியான ஈஸி. என்ன சக்தி, அன்றைக்கு செய்ததை நினைச்சு பாருங்க, அதோ இதோ ஈஸி.
பெரிய செய்து முடிச்ச அப்புறம் தான் தெரியும் எது ஈஸி என்று.
இது வந்து இப்ப கணக்கு கறி எல்லாம் இல்லை தானே சக்தி, டப்புன்னு முடிஞ்சிடும்.
ம்
ஆனா ஒரு வித்தியாசமான சாப்பாடு, பெருசா ஒருத்தருமே இதை வீட்டுல செய்யறேல.
ட்ரை பண்ணி பார்க்குறேன் இல்லைன்னு சொன்னால் இது ஒரு டேஸ்டாக ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதால ட்ரை பண்ணி பார்க்குறேன். நாங்கள் உண்டே தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
அதால நாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்றோம் என்ன, அதுக்கப்புறம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
ராசோலிக்கெல்லாம் அங்கே அவிஞ்சிட்டுதோ
அவிஞ்சிட்டு பாருங்க, அடிக்க அடிக்க எப்படி களியாதான்னு பாருங்க.
கொஞ்சம் தண்ணி தன்மையா தான் நாங்க விட்டு மசிக்கிறோம் என்ன.
ஆனால் கடும் தண்ணி போல கிடக்கு இல்லையோ?
ஓம் சக்தி கொஞ்சம் வத்த விடுவோமா?
நீங்கள் தான் சொன்னீங்க தண்ணி காணாண்டு.
தண்ணி தன்மையா மசிச்சா தான் நாங்க மாவுக்கு விட்டு குழைக்கிறது தானே, அது இறுகிடும் சக்தி.
ம் ஆ இனிமா
கிழங்கில ஒரு இது இருக்குது, நாங்க காய்ச்சி போட்டு வைக்க அப்படியே ஜெலி மாதிரி வந்துடும், இறுகிடும்.
இப்போ உப்பு போட இல்லை வேணும்.
ஒரு லைட்டான உப்பு, ஏன்னா நாங்க புட்டு தானே அவிக்க போறோம்.
இது உப்பா?
ஓ அப்ப கொஞ்சம் உப்பு போட்டு தான் நாங்க மசிப்போம் என்ன. ஓ ஓ காணும், கூட போடக்கூடாது.
இந்த காணுமோ? சாச
எங்களுக்கு கிழங்கு மிஞ்சிச்சன்னா நாங்க சீனி போட்டு சாப்பிடுவோம்.
சாசாடுக்கெல்லாம் சீனி இல்லை, ஒரே உப்பு போட சொன்னீங்க.
நாங்க புட்டல்ல அவிக்க போறோம்.
ஆ ஓகே, முட்டை வைக்க போகிறோம்.
ராசவள்ளிக்கிழங்கு கறிக்கு தான், அந்த களிக்கு தான் நாங்க சீனி போடுறது.
ஆ சரி.
வடிவா மசிச்சுட்டு இனி என்னென்ன அந்த புட்டு செய்கிறன்றது தான் சர்ப்ரைஸ்.
ஆ எனக்கும் தெரியாது என்னென்னு செய்கிறேன்டு, பார்ப்போம் கேஜி. ஆனால் இதுக்கு அண்டைக்கு மோர்க்குழம்பு அந்த மாதிரி இருந்தது கேஜி ஆண்ட உண்மையாகவே
அதுக்கு எல்லாருமே எனக்கு கமெண்டில் பார்த்துட்டே சொன்னாங்க சூப்பராக இருக்கு, பார்க்கவே தான் எங்களுக்கு ஆசையாக இருந்தது.
நல்லா இருந்தது.
வீடியோவை பார்த்துட்டு சொன்னேன்.
இப்போ புது சமையல்னாலும் கேஜியாவை நம்பி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓ நாங்கள் யார்
கேஜியா நாளைக்கு
என்ன
நொங்கு போப்பாரு, நீங்கள் வரையில காட்டுக்கு நீங்கள் வரக்கூடாது.
நான் நானும் தான்.
பொம்பளை பிள்ளைகள் காட்டுக்கு வரக்கூடாது, பேய் பிடிக்கும்.
போன முறை என்ன கூட்டிக் கொண்டு போனீங்க, பிடிக்கல பே.
பேயா தானே இருக்கிறீங்க, அது பிடிச்சபடியாக தான் இந்த முறை உங்களை கூட்டிக் கொண்டு போயிடலாம்.
நான் பின்னு கோடி வருவேன் நீங்க என்ன விட்டுட்டு போனா.
பார்ப்போம்
ஓகே பாப்போம்.
நாளைக்கு அந்த வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸோட நான் நொங்கு போவேன்.
நானும் தான் போவேன், நானும் தான் போவேன், பாப்போமா.
கேஜியா பார்த்து அழுதோன்றிருப்பா, பார்ப்போம். அதை நாளைக்கு
சுண்டங்கத்தறி வீடியோ இப்ப போட போறோம்.
கத்தரி முத்தினதும் போடுவோம்.
ஓகே புட்டுன்றது புட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
புட்டுன்றது சாப்பிட்றது
புட்டுன்றதான் இந்த உலகத்திலேயே பெஸ்டான சாப்பாடா இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும்.
எனக்கு தெரியா. அப்படி
இப்ப எனக்கு புட்டும் கறியும் வச்சுட்டு பீஸாவும் வச்சுட்டோம்னா நான் புட்டும் கறியும் தான் எடுப்பேன்.
கெஜா புட்டும் கறியும் வச்சிருந்தா வாழைப்பழம் வண்டி கறியோட குழச்சி சாப்பிட்றதான் கேஜியா.
உண்மையா தான். நாங்க இப்ப இதோடையும் வாழைப்பழத்தோட தான் இதுவும் சாப்பிட போறோம்.
இது இனிப்பு, ஒரே இனிப்புண்டா சாப்பிடலாம் கெஜா. நீங்க உரைப்பை இனிப்பையும் மிக்ஸ் பண்ணி
ஓ, அது ஒரு நல்ல காம்பினேஷன்.
விடுங்க.
புட்டும் சம்பலும் சாப்பிடக்க வாழைப்பழத்தோட சாப்பிடுங்க, வேற லெவல்.
உங்களை நான் இதை பற்றி நான் இதை பற்றி கதைக்கல. இதே மாதிரி கொஞ்சம் பேர் இருக்கணும், பிறகு அவையால் வந்துவிடும் எனக்கு.
ஓ ஓ தெரிஞ்சா சரி.
சரி கஜா, என்ன?
சரி, இப்ப நாங்க அவிச்சமா எடுத்திருக்கிறோம் புட்டு அவிக்கிறதுக்கு.
ஆ ஆ
இதை பாருங்க, சக்தி நல்ல கட்டி இல்லாம மசிச்சுட்டார்.
ஆ
இதை இனி நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்கட அவிச்சமா இருக்குதானே இதுக்குள்ள விட்டு தான் குழைக்க போறோம்.
ஆ பாப்பா இருக்கா நீங்க குழைக்கிற வடிவை.
இந்த விடுவோம் எங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம்.
ம் விட்டு குழைக்கு விட்டுக்கு நிறைய விட்டு விட்டோம், கிடந்த முழுக்க விட்டுட்டோம். கலர் காணல, என்ன
கலர் வருது இல்லை, ஏன்னா ராசவள்ளிக்கெல்லாம் கொஞ்சம் கலர் குறைவா இருக்கு நாங்க வாங்கினது, அதால போல இருக்கு.
குறைவா கிட. சிலது நல்ல கலரா இருக்கும், இது கலர் குறைவா இருக்கு. பார்ப்போம், குழைச்சி பார்ப்போம்.
ஓகே,
பார்த்தீங்கன்னா அழகான பூக்கண்டு தோட்டத்தில் இது என்ன பூக்கள் பிடுங்கி கேஜியா இதுக்கு வச்சுட்டா என்ன படத்துக்கு. ஆனா ஏன் கேஜியா கலர் வரையில
நாங்க பெருசா ஏமாந்துட்டோம்னு தான் சொல்லணும். ஏனண்டா ராசவள்ளிக்கிழங்குங்கட கலர் இல்லை.
இல்ல இப்போ
இங்க பாருங்க கொஞ்சம், இதுதான் ராசவள்ளிக்கிழங்கு, பெருசா வந்து கலர் வரையல, அதால புட்டுக்க சேரு.
கலர் முழுக்களையும் போட்டுட்டோம். ஆனா ஆனா இப்ப தூரேந்து வகையே லைட்டா ஒரு நாவல் கலர் அடிக்குது கேஜியா.
இங்க பாருங்க உடைக்கிட.
புட்டு அவிச்சா அப்புறம் வந்தாலும் வருமோ தெரியல எனக்கு. நீங்க
அதுதான் நாங்க அவிச்சு போட்டு பார்ப்போம் என்ன நிலவரத்துல வருகுதுன்னு.
அவிச்சு போட்டு அதான் அவிச்சு போட்டு பார்ப்போம்.
ஓகே சரி, நாங்க கொஞ்சம் பாருங்க புட்டு வடிவா கொ
இப்ப என்ன ரூட் கேட்க ஒரு ஆள் வந்தவன் வேலை பாத சொல்லி கொண்டிருக்க கேஜியா கூப்பிட்டுட்டா. நல்லா நீட்டா கொத்தி எடுத்து போட்டீங்க என்ன கேஜியா?
இங்க இப்படி மணல் மணலா இருக்குது, ஆனா கலரை தான் காணையில.
ம் ம் பார்ப்போம், நீ அவிச்சாவது பார்ப்போம், கலர் வருது, டேஸ்டையும் பார்ப்போம், இதையும் பார்ப்போம்.
டேஸ்ட பார்ப்போம் என்ன.
சொல்லுங்க,
ஓகே, இனி நாங்க குழல் புட்டு போடுற மாதிரி போட போறோம்.
என்ன வளமையா புட்டை வைக்கிற மாதிரி தானே?
ஓ, தேங்காய் பூவை முதல் போட்டுட்டு,
ஆனா நல்ல டேஸ்ட் இருக்குமென்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படித்தான் நம்புறேன். கலர் இல்லாட்டிலும்
ஆனா நீங்க ராசவள்ளிக்கிழங்கு சீனி போட்டுக்கிட்டு இருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நீங்க அதை பிழைக்க விட்டுட்டீங்க, சீனி போடாம விட்டுட்டீங்க.
எது ஓ அதுக்கு புட்டுண்டு சில பேர் கறியோட சாப்பிடுவோம், அதால நான் போடல.
ஆ
ஓகே, நாங்க இப்ப குழல் புட்டை ரெடி பண்ணுவோம்.
கொஞ்சம் தேங்காய் விடுங்க, ஏன் இப்பெல்லாம் நிறைய தேங்காய் விடுறீங்க?
கணக்கு இருக்குல்ல,
கணக்கு இருக்குண்டாப்புல போடுவீங்களே,
யா
என்னண்டே போட்டு வைப்பீங்களே, கண்ண நேரம் என்ன கெடுது?
வைக்க போறேன்.
சரி கரியா வைங்க. தண்ணி கொதிச்சிட்டோம் பார்த்துனீங்களா? தண்ணி ஆ தண்ணி கொதிச்சா நீங்கள் தானே கணக்கை வைக்க சொன்னீங்க.
தண்ணி கொஞ்சம் கொதிக்க வேணும். நீங்க கணக்க தண்ணி வச்சுட்டீங்க.
நீங்கள் சொன்ன அளவு வச்சேன் நான்.
ஓகே, வெட்டி பார்க்கும் பாருங்க.
என்ன ஏரியா?
புட்டு நாங்க இப்ப தண்ணியும் கொதிச்சுட்டு வைக்க போறோமா.
சரி ஓகே.
கெடியா விஞ்சு வாங்குவோம். உங்களை நாங்க ஆவலோட காத்து கொண்டிருக்கோம்.
இருளா போதும், அதுக்கு முதல்ல அவிஞ்சு வாங்கோ உங்களுக்கு.
எப்படி இருக்கு எனக்கு இந்த கலர் வரையில, நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பம்.
அதுதான் டேஸ்ட்டு.
இது பாருங்க, என்ன போத்தல் கலர் வந்திருக்க வேணும்.
இந்த கலரும் வந்திருக்கணும் உண்மையாகவே. நாங்கள் பார்த்த வீடியோக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. சிலது டையா கீய கலந்து விட்டுச்சு நம்ம, இல்லை நாங்கள் வேண்டிய அந்த
சில ராசபலிக்கலாங்க உண்மையிலே நாங்க களி செய்ய நல்ல கலரா வாரது.
நல்ல கலரை கலராக இருக்கும். இது ஏன் நாங்கள் ஏன் நாங்கள் ஒரு நாளை ஓட்டமல்ல செய்யக்கூடாது புட்டு?
நாங்க களி செஞ்சு போட்டோம். நல்ல ஒரு யோசனை.
அது நல்ல கலராக இருக்குது, மிக்ஸ் பண்ணி செய்தால் நல்ல பழம் மாதிரி தானே. ஒரு நாள் ட்ரை பண்ணி தான் பார்ப்போம். மீன் உண்மையா கேஜியா?
சக்தி புதுசு புதுசா யோசிப்பார்.
சரி, நான் ட்ரை பண்ண தான் போகிறேன்.
சரியா, ட்ரை பண்ணி போட்டு நீங்க தான் சாப்பிட வேணும்.
ஓகே.
சரி,
எத்தனை புட்டு அவிஞ்சு வரணும் கேஜியா?
எங்களுக்கு ரெண்டு புட்டு அவிஞ்சு வந்தாலே காணும்.
ம்,
நாங்க அது எங்களோட வீடியோ முடிச்சிட்டு மிச்சத்தை
அவிஞ்சு வரைக்கும் நல்ல நாவல் கலரில் வந்தால் அப்படி இருக்கும்.
கனவு காணலாம். ஆனா அப்படி காணப்படாது.
இல்லை அதே என்னடா கலர் வரல, எனக்கு என்னையும் மாற்றினோம்.
காசு பள்ளிக்கிறாங்க நீங்க கலர் இல்லாத பண்ணதுக்கு ஆறாங்க அவர்.
அது சரி, ஓகே பார்ப்போம். ஐயா மேலால் அந்த இதுக்காலெல்லாம் ஆவி வருது என்ன?
ஓ, அவிஞ்சிட்டுது.
அப் அப்படி ஆகி வந்தால் தான் அவிஞ்சு விட்டேன்ற அர்த்தமாம்.
ஆ, இப்ப நாங்க எடுக்கிறோமா?
முதலாவது புட்டு முதலாவது புட்டு கேஜியா எடுக்கிறா. பாப்போம் அவிஞ்சிட்டா அவியலையா என்ன கேஜியா? வெள்ளை புட்டா தான் வந்து கிடக்கு.
என்ன சக்தி,
நாங்கள் நாவல் கலர் புட்டு எதிர்பார்த்தது வெள்ளை புட்டா தான் வந்து கிடக்கு. அதில் ஒரு
ஏன் நாங்கள் அந்த ராசவள்ளிக்கிழங்கு மாத்தினது?
ஒரு துளியுமே அந்த கலரை பார்க்குறேன். பாருங்க, ஒரு ராசவள்ளி கிழங்கு இதென்ன இப்போ இதுதான். ஆனால் புட்டை பாருங்கோ ஏன் இப்படி செய்திருக்கு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏமாந்த தருணம்.
எங்கட புட்டு
ஆனால் கொஞ்சம் நாவல் கலர் அடிக்குது. ஆனால் அது உங்களுக்கு தெரியுதோ என்ன தெரியலை, வீடியோவில் தெரியுதோ தெரியலை. எனக்கு அந்த அந்த லைட்டை லைட்டாக சைன் பண்ணுது.
எங்கள் கண்ணுக்கு தெரிந்தது உங்கள் கண்ணுக்கு தெரிகின்றதா?
கேஜியா வாழைப்பழத்தால் டெக்கரேட் பண்ணுறா.
யா, இன்னைக்கு இதுதான் எங்களோட காம்பினேஷன்.
ஓகே கேஜியா,
சீனியும் போட்டு தேங்காய் பூக்கு கலந்துட்டு போடலாம்.
அது இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்.
ஆனா நாங்க ஓ நாங்க இனிப்பு கொஞ்சம் குறைவா எடுக்கிற ஃபேமிலி, அதான்
சரி, நாங்கள் அந்த அழகு இதில் ஃபெயிலியர் ஆகிட்டோம். என்ன நாங்கள் அந்த நாவல் கலர் வருமென்று ஃபெயிலியர் இதாச்சு.
மிஸ் பண்ணிட்டோம்.
எனி டேஸ்ட்டை பார்ப்போம் என்ன மாதிரி வேறு.
ஏன்னா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். என்ன நீங்களும் வாங்க.
கேஜியா சா இல்லை நீங்கள் சாப்பிடுங்க பார்ப்போம்.
இன்றைக்கு நானும்
நீங்கள் தான் எலி
சரி, நான் சாப்பிட்டுட்டு சொல்லுறேன்.
எலி நீங்கள் தான். கேஜியா சாப்பிட்றா
சுடுவது என்ன
வாழைப்பழத்தோட. முதல் வெறுமலை ஒரு சும்மா சாப்பிட்டு பாருங்க, இந்த என்ன டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம்.
அதுதான் செய்ய.
என்ன நார்மலாக புட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குதா?
ஒரு டேஸ்டும் இல்லை.
அந்த ராசவள்ளி கிழங்குன்ற தன்மையே இல்லையோ? இல்லை நாங்கள் அங்கே கொட்டி
சிலவுல ராச வலிக்கிறாங்க சரி இல்லையோ?
கொட்டி போட்டோமோ என்னன்னு எனக்கு தெரியும்.
இல்ல ராச வலிக்கிறாங்க அப்படியே விட்ட நாங்க.
அவ்வளோ போட்டோம். எத்தனை ராச எவ்வளோ எத்தனை கிலோ?
ஒரு கிலோ ராச வலிக்கலாங்க, ஒன்றரை கிலோ.
அம்மா ஆ
அதுல இந்த மாவுக்கு அளவானது விட்ட நாங்க. நாங்க அவிச்சது கொஞ்சம் தான்.
எத்தனை கிலோ?
எத்தனை கிலோ ஒண்ணுன்னு இருக்கல.
அதுதான் நான் கேட்டேன். நீங்கள் அரைவாசி எடுத்த நீங்கள் அவ்வளோத்துலையும்
என்னதுல?
ஒன்றரை கிலோ இல்லை அரைவாசி ரசவள்ளி கிழங்கு எடுத்த.
ஓ எடுத்திருப்போம்.
அப்போ சரி அரை கிலோன்னு பார்த்தோம்.
சரி வாழைப்பழத்தோடு சாப்பிடுப்பா.
அரை கிலோ அரை கிலோ கூடத்தான்
வாழைப்பழத்தோடு சாப்பிட எப்படி இருக்குது தெரியுமா?
வெறும் புட்டு வாழைப்பழத்தோட சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
வெள்ளை புட்டு வாழைப்பழம். நான் உண்மையா டேஸ்ட் வர மாட்டேன் எதிர்பார்த்தேன் நான்.
ஆ டேஸ்ட்டும் வரையில.
சரி சக்தியும் ஒருக்கா சாப்பிட்டு பார்க்கணுமா எப்படி இருக்குன்னு.
வெறும் புட்டு வெறும் புட்டு வெறும் புட்டு இல்லைன்னா ஒளிச்சு போடுவோம்.
வெறும் புட்டு
என்ன புட்டு ஒளிச்சு போடுவோம்.
புட்டு ஒழிச்சு போட்டு போனா ராசோலி
அது டா இடையில இடையில ராசவள்ளி கிழங்கு அந்த இது வருது. ராசவள்ளி கிழங்கு சீனி போட்டு அவிச்சு போட்டு செய்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
சீனி போட்டுட்டு அவிச்சிருந்தா இனிச்சிருக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆனால் வித்தியாசமாக இருந்திருக்கு, டேஸ்ட்டாக இருந்திருக்கும்.
ம்
என்ன முறை ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல ராசவள்ளி கிழங்கு இருக்கா வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்லை இது ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன் நாங்கள் ஏமாந்து நாங்கள் அரை கிலோ ராசவள்ளி எவ்வளோம்மா?
ஒரு அரை கிலோமா தான்
அரை கிலோவுக்கு கூட ராசவள்ளி கிழங்கு அரை கிலோ மாவு போட்டுறாங்க. ஆனால் பிழைச்சி போச்சு. என்ன காரணம்னு தெரியல. சரி ஓகே, இனி திருப்பி கறி
நார்மல் புட்டாச்சும் சாப்பிடக்கூடிய மாதிரி வந்திருக்கு. அதுதான்.
இனி இது கறி வைக்கணும். நாங்கள் வாழை வாழைப்பழத்தோட சமாளிக்கலாம் நினச்சி நாங்கள் கறி வைக்கணும். ஆகையால் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் கறியை வச்சு சாப்பிட்றோம். பாய்.
அடுத்த வீடியோல சந்திப்போம்.